இத்தனை நாட்களாக உன்னை கஷ்டப்படுத்திய அத்தனை விஷயங்களையும் நான் சரி செய்து நீ சந்தோஷமாக வாழக்கூடிய அளவில் உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் வீடு தேடி கொண்டு வந்து தரப்போகிறேன் என் தங்கமே. நீ சற்றும் எதிர்பார்க்காத மாறுதல்களும் அதிசயங்களும் உன் வீட்டில் நடக்கப் போகிறது. மிக பெரிய அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வந்து உன் வாழ்வில் மிக பெரிய அற்புதத்தை நிகழ்த்ததான் போகிறது. நிச்சயம் உன் வாழ்க்கை ஒரு நாள் மாறும். மகிழ்ச்சியான வாழ்க்கை பெறுவாய் என்றுதானே காத்திருந்தாய். இதோ உன் வாழ்க்கை மாறுவதற்கான நல்ல நேரமும் தருணமும் வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் உன்னதமான நிலையை அடையத்தான் போகிறாய். யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் அவர்கள் சொல்வது உண்மையா பொய்யா என்று யோசித்து நடந்து கொள். அவர்கள் சொல்வது உண்மையாக இருந்தால், உன் மீது ஏதேனும் குற்றம் குறைகள் இருந்தால் அதை மாற்றிக்கொள்வதில் எந்த தவறும் இல்லைதானே. ஆனால் அவர்கள் வேண்டுமென்றே உன் மீது குறை சொல்கிறார்கள், உன்னை மட்டம் தட்ட வேண்டுமென்று பொய்யாய் குறையாய் சொல்கிறார்கள் என்றால் அவர்களின் சொல்லுக்கு மதிப்பு கொடுக்காமல் அவர்களை கண்டும் காணாமல் கடந்துவிடு என் தங்கமே. மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவில் என்னிடம் எதுவுமே இல்லை என பலமுறை நீ வருத்தப்பட்டதை நான் பார்த்திருக்கிறேன். இனி அப்படிப்பட்ட சூழ்நிலை உன் வாழ்க்கையில் வராது. இல்லை என்று சொல்லி வந்தவர்களுக்கு நீ இல்லை என்று சொல்லாமல் எல்லாவற்றையும் உனக்கு வாரி வழங்கப் போகிறேன். யாராவது உன்னை ஏதாவது ஒன்று உன்னை கேட்டு வந்தால் அவர்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றி அவர்களை சந்தோஷமாக வாழ்த்தி அனுப்பு. அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளையும் அரவணைப்பான வார்த்தைகளையும் சொல்லி நம்பிக்கை கொடுத்து அனுப்பி வை என் தங்கமே. இன்னொருவருக்காக நீ சாப்பிட முடியாதல்லவா? அதே போலதான் இன்னொருவருக்காக உன் வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள முடியாது. அவரவர் வாழ்க்கையை அவரவர் எண்ணம் போல வாழ்ந்து காட்டட்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீ நினைத்தாற் போல வாழ முயற்சி செய். உன்னுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதற்கு உனக்கு நிறைய தேவைப்படுகிறது என்று நான் அறிவேன். அது மனிதர்களாகவும் பொருளாகவும் என நிறைய இருக்கிறது. உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நீ பெறக்கூடிய அளவில்தான் இப்பொழுது மிக பெரிய அதிர்ஷ்டத்தை உன் வீடு தேடி வந்து தரப்போகிறேன் என் தங்கமே. நான் உனக்கு செய்யக்கூடிய விஷயங்களை பார்த்து, நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை பார்த்து நீ சந்தோஷத்தில் துள்ளி குதித்து எனக்கு நன்றி சொல்லத்தான் போகிறாய். ஆயிரம் கஷ்டங்களுக்கு மத்தியில் உன் முயற்சியால் மட்டுமே நீ ஜொலி ஜொலிப்பாக வாழப்போகிறாய். உனது முயற்சிகளுக்கெல்லாம் அதன் பிரதிபலிப்பான நேரம் இப்பொழுது வந்துவிட்டது என் தங்கமே. கோடி கற்கள் கொட்டியிருந்தாலும் அதன் மத்தியில் ஒரு வைரக்கல் இருந்தால் எப்படி பளபளப்பாக தெரியுமோ அதே போலத்தான் இப்பொழுது எல்லார் கண்ணிலும் சந்தோஷமாக செழிப்பாக உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். உனக்கு பின்னால் இருக்கும் மனிதர்களுக்கும் உனக்கு துணையாய் அருகில் இருக்கக்கூடிய உறவினர்களுக்கும் எல்லோருக்கும் உன்னை பிடிக்கும் என்று நீ தவறாக நினைக்காதே.
அதில் எத்தனையோ பேர் உன் முதுகில் குத்துவதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நன்றாக வாழ்வது பிடிக்காமல் நீ எப்பொழுது வீழ்ந்து விடுவாய் என்று காத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களிடத்தில் நீ சற்று கவனமாகத்தான் இருக்க வேண்டும். நான் சொல்வதை நன்றாக யோசித்து பார்த்தாலே உனக்கு பல உண்மைகள் புரிய வரும். துரோகம் செய்பவர்கள் உன் மீது கோபம் படமாட்டார்கள். உன் மீது கோபப்படுபவர்களோ உனக்கு துரோகம் செய்ய யோசிக்க மாட்டார்கள். நல்ல மனமும் குணமும் அவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். உன் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் மூலமாகத்தான் இந்த வாழ்க்கை என்ன என்பதை உனக்கு புரிய வைக்கிறேன். உன்னை பக்குவப்படுத்த போகிறேன். உன் பக்குவங்களை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை வாழ ஆரம்பி. நான் சொல்வதையெல்லாம் ஏற்றிக்கொண்டாலே உன் வாழ்க்கை சிறப்பானதாக மாறிவிடும். நீயும் அற்புதமான நல்ல பிள்ளையாக மாறிவிடுவாய் என் தங்கமே. மனிதன் நினைக்கும் வழியிலெல்லாம் காலம் பயணிக்காது. மனிதன் கேட்கும் எல்லா வரங்களையும் இறைவன் கொடுக்க போவதும் இல்லை. காலம் காட்டக்கூடிய வழியில் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களும் ஆசீர்வதித்து செய்யக்கூடிய விஷயங்களும் நிச்சயம் உனக்கு நல்லதாகத்தான் இருக்கும். அதையும் தாண்டி ஒரு சில விஷயங்களை நான் செய்யாதே என்று சொல்லியும் திருத்திக் கொள்ள முடியாமல் சில தவறுகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றாய். அதில் ஒன்று என்ன தெரியுமா? உன்னை காயப்படுத்திய உறவுகள் மீது இன்னமும் நீ நம்பிக்கையாக அன்பு காட்டிக் கொண்டுதான் இருக்கின்றாய். அவர்கள் கெட்டவர்கள், அவர்கள் உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று நான் உனக்கு பலமுறை சுட்டிக்காட்டியும் இன்னும் நீ அவர்களை முழுமையாக நம்புவதை விடவில்லை. அவர்களை விட்டு விலகவும் நீ யோசிக்கவில்லை. ஏனென்றால் அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதை நான் அறிவேன் என் பிள்ளையே. ஒன்று தெரிந்து கொள், நீ இப்பொழுது கெட்டவர்களிடமும் தீய எண்ணம் கொண்டவர்களிடம் நட்பு பாராட்டினால் என்ன நடக்கும் என்று உனக்கு தெரியுமா? நீ நன்மைகள் செய்யும் நேரங்களில் உன்னை கவனிக்காத இந்த உலகம் நீ ஏதேனும் சிறு தவறு செய்துவிட்டால் ஓடோடி உன்னை விமர்சிக்க வந்து விடுவார்கள். அதனால்தான் உன் வாழ்க்கையிலும் நீ கவனமாக இரு. நட்புக்குரிய மனிதர்களிடமும் தெரிந்து அறிந்து புரிந்து நடந்து கொள். அதையும் சிந்தித்து நிதானமாக செயல்படு என்று சொல்கிறேன். எதிர்பார்த்த இடங்களில் எல்லாம் ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும் என்பதை மறந்து விடாதே. இது நட்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, எதிர்பார்ப்பு இல்லாமல் நீ பேசிக்கொண்டிருந்தால் பல வருடமானாலும் உன் நட்பும் உறவும் தொடரும். ஆனால் எதையாவது எதிர்பார்த்து நீ பேச பழக ஆரம்பித்து விட்டால் விரைவிலேயே அது ஒரு முடிவுக்கு வந்துவிடும் என் பிள்ளையே. உனக்கு நெருக்கமானவர்கள் உனக்கு எங்கே அடித்தால் வலி அதிகமாக இருக்கும் என்பதை புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
என்பதை மறவாதே. உன்னுடைய பலமும் பலவீனமும் யாரும் அறியாத வகையில் இருக்குமாறு பார்த்துக்கொள். எல்லா விஷயங்களையும் எல்லா மனிதர்களையும் சற்று கவனமாக கையாள பழகிக்கொள் என் தங்கமே. நீ உறவென நினைத்த ஒரு மனிதரும் உன்னை விட்டு விலகிதான் போவார்கள். அவர்களுக்கான ஒரு நிலைமை வந்தால் உன்னை சற்றும் எதிர்பார்க்காமல் விலகித்தான் போய்விடுவார்கள் என் தங்கமே. எல்லோரையும் நல்ல மனிதர்கள், நல்ல உறவுகள் என்றும் நினைக்க வேண்டாம். அதனால் எல்லா உறவுகளையும் எல்லா நட்புகளையும் சந்தேகப்படு என்றும் நான் சொல்ல மாட்டேன். அவ்வப்போது உன் வாழ்க்கையையும் கவனித்துக் கொண்டு உன் வாழ்க்கைக்கு தேவையானதை சேர்த்து வைக்க பழகிக்கொள். உன் நிலைமை மாறும் பொழுது நிச்சயம் உன்னை சுற்றியிருப்பவர்கள் உன்னை தேடி வருவார்கள். அதற்காக எல்லா மனிதர்களையும் எல்லா உறவுகளையும் தவறாக நினைக்க வேண்டாம் என் பிள்ளையே. உனக்காக உறுதுணையாக நிற்கும் நட்பு நட்புகளும் உறவுகளும் உலகில் இருக்கத்தான் செய்கிறார்கள். உனக்கு ஒன்று என்றால் உனக்காக ஓடோடி வர சில உறவுகளும் நட்புகளும் உன்னை சுற்றி இருக்கின்றனர். எதுவாகினும் யார் மனதையும் புண்படுத்தாமல் உனக்கான வாழ்க்கையை வாழப்பார். நீ எதை செய்கிறாயோ அதுவே மற்றவர்களிடமிருந்து உனக்கு திரும்ப கிடைக்கப் போகிறது. எனவே எல்லோருக்கும் நல்லதே நினை, நல்லதே செய், உனக்கும் நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி.